அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க, சார்ட்டுக்கு பை பை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். பங்கு சந்தையை இப்படியும் பார்க்கலாமா அப்படின்னு தம்ப்நெயில் இருக்கு. ஒரு வேண்டுகோள், வரைபடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நான் சார்ட் அதாவது வரைபடம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை அப்படிங்கிறதும் இது உதவே உதவாது அப்படிங்கிற மாதிரியோ நான் காணொலி பதிவு செய்யலை. புதியவர்கள் கண்டிப்பாக வரைபடம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், சந்தையோட மிக முக்கிய காரணி என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக இந்த காணொலி பதிவேற்றம். அதனால் வரைபடத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் முடிந்தால் இயன்றால் பாருங்கள், இல்லை என்றால் இந்த காணொலியை நீங்கள் பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா வரைபடம் அதாவது சார்ட், இதை வந்துட்டு கேண்டில் ஸ்டிக், லைன் சார்ட் என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துட்டாலும் பங்கு சந்தையில் ஒரு ரூபாய் விலையேற்றம் அடைந்தால் அடைந்த பின் ஒரு ரூபாய் விலையேற்றம் அடைந்துள்ளது அப்படிங்கிற பிம்பத்தை வெளிப்படுத்துவதுதான் வரைபடம். அதாவது கண்ணாடி போல் இங்கு ஒன்று நடந்த பின் தான் அங்கு எதிரொலிக்கும் அப்படிங்கிறதை முதலில் நாம் உணர வேண்டும். அப்போது இதை வைத்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்னென்ன நடக்கலாம் என்று தான் யோசிக்க முடியுமே தவிர வரைபடம் மட்டுமே முக்கியம் அப்படிங்கிறத எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறத இந்த காணொலியின் மிக முக்கிய சிறப்பாக நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுவது. அப்படி இல்லைன்னா வரைபடம் அப்படிங்கிறது அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்தை நாம் பார்ப்பதற்காகத்தான். அப்போ பங்கு சந்தை எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, பங்கு சந்தையில நம்ம எதற்கு வர்றோம் அப்படின்னா வியாபாரம், ட்ரேடு பண்றதுக்காகத்தான் வர்றோம். அப்ப அந்த ட்ரேடு வியாபாரம் நடைபெறுவதற்கு ஒரு இடம் வேணும். அந்த இடம்தான் மார்க்கெட். என்ன மார்க்கெட்? ஷேர்ஸை ட்ரேட் பண்ற வர்றதுனால ஷேர் மார்க்கெட். அப்போ பங்கு சந்தை அப்படின்னு சொல்றோம். அது எங்க பண்றோம் அப்படின்னா நிஃப்டி அப்படிங்கிறது இது ஒரு அளவீடு தான், இது பங்கு சந்தை கிடையாது. அப்போ பங்கு சந்தை அப்படிங்கிறது என்னன்னா என்எஸ்சி. அப்போ என்எஸ்சி அப்படிங்கிற ஒரு இடத்துல பங்குகளை வாங்கவும் விற்பவரும் அனைவரும் ஒன்றிணையக்கூடிய இடம்தான் என்எஸ்சி அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்எஸ்சி என்ன செய்யறாங்கன்னா, என்னென்ன வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு நிறுவனங்களை, ஸ்டாக்னா ஒவ்வொரு நிறுவனம், ரிலையன்ஸ், ஸ்டேட் பேங்க், அந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்றேன்.
இந்த மாதிரி நிறுவனங்கள் என்ன லிஸ்டிங் ஆனாலும், பங்கு சந்தை லிஸ்டிங் ஆனாலும் இங்கே வியாபாரம் நடக்கும். அப்போ அதனை பை செய்யலாம் அல்லது செல் செய்யலாம். அப்போ அதுக்குண்டான இடம்தான் என்எஸ்சி அப்படிங்கிறதை உணர வேண்டும். அப்போ இந்த இடத்துல நீங்க நினைச்சா உங்களுக்கு தெரியும், பங்கு சந்தையில இன்வெஸ்டார் இன்வெஸ்டார்னு இருக்கும், முதலீட்டாளர், ட்ரேடர் அப்படிங்கிற ஒரு விஷயம், ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்போ இன்வெஸ்டார்னா பை மட்டும்தான் செய்வாங்க, செல் வந்துட்டு அவங்க உடனே செய்ய மாட்டாங்க. அப்போ எல்லாருமே முதலீட்டாளர்களா இருந்தா என்எஸ்சிக்கு என்ன வருமானம், என்ன டேர்ன் ஓவர் ஆகும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்எஸ்சி என்ன பண்றாங்கன்னா, எல்லாருமே இன்வெஸ்டாரா போயிட்டா அப்போ நம்மளுக்கு உண்டான வருமானம் இருக்காதே அப்படிங்கறக்காக சில வாய்ப்புகளை ட்ரேடர் அல்லது முதலீட்டாளர் இரண்டு பேருக்குமே ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க சந்தையில செக்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Cash segment, future segment, option segment, இந்த ரெண்டையும் டெரிவேட்டிவ்ஸ் சொல்லிடுவாங்க. ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸை டெரிவேட்டிவ்னு சொல்லிடுவாங்க. அப்போ மூணு செக்மெண்ட் இருக்கு. அப்போ இந்த கேஷ் செக்மெண்ட்ல நடக்கிறவங்க தான் முதலீட்டாளர்கள். அதாவது நேரடியாக நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு நிறுவனத்தில் உரிமையை பெறக்கூடியவர்கள் தான் முதலீட்டாளர்கள் அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், உரிமை வேணும் என்றால் முதல்ல பை பண்ணியிருக்கணும். அப்போ செல் பண்ணக்கூடாது. அப்போ செல் பண்ணக்கூடாது அப்படின்னா உரிமை இழந்துருவாங்க. செல் பண்ண உரிமை இழந்துருவாங்க. செல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணமே அவங்களுடைய உரிமை இழக்கக்கூடாது அப்படிங்கறக்காக. அப்போ என்எஸ்சி கிட்ட என்எஸ்சி என்ன சொல்றாங்க, நீங்க பை மட்டும் பண்ணிட்டீங்க, செல் பண்ணாத வரை தான் உங்களுக்கு உரிமை கிடைக்கும். அப்படி செல் பண்ணிட்டா உரிமை இழந்துருவீங்க. அப்போ எதிர்பாராமல் சந்தை வந்து உங்களுக்கு எதிர் திசையாக நடைபெற்றால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். உங்கள் நஷ்டத்தை தவிர்ப்பதற்காக நாங்கள் சில காரணிகளை உருவாக்கி தருகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டை இவங்க கிரியேட் பண்ணி தராங்க. இந்த ஃபியூச்சரோட ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற செக்மெண்ட்டுக்கு என்ன கிடையாதுன்னா நேரடியாக உரிமை கிடையாது. இப்போ கேஷ் மார்க்கெட்டில் பை பண்ணவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நேரடி நிறுவனம், இப்போ ரிலையன்ஸ் ஷேரை நான் பை பண்ணுறேன் அப்படின்னா ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு என்னுடைய தொடர்பு ஏற்பட்டு அதன் மீது எனக்கு உரிமை உண்டு. ஆனால் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் வர்த்தகம் பை பண்ணுறவங்களுக்கு நேரடியாக அந்த நிறுவனத்தின் மீது தொடர்பு கொள்ள இயலாது, உரிமை கிடையாது. அப்போ இதற்கு என்ன உரிமை இருக்குன்னா, அந்த எக்ஸ்பைரி மட்டும் அதற்குன்னு ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்பைரி வரை காத்திருந்து லாபம் அல்லது நஷ்டத்தை உறுதி செய்து கொள்ளலாம்.
அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, என்எஸ்சி ஏன்பா நான் வந்து ஒரு கான்ட்ராக்டுன்னு உனக்கு உருவாக்கி தர்றேன், அந்த கான்ட்ராக்டை ஒரு ஒப்பந்தத்தை நீ வாங்கவும் செஞ்சுக்கலாம் அல்லது விற்கவும் செஞ்சுக்கலாம். ஆனால் இறுதியில் அந்த எக்ஸ்பைரியோட இறுதியில அதை நில் பண்ணி கொடுக்கணும், அதாவது கவர் பண்ணிடணும். அதாவது பை பண்ணியிருந்தா செல் பண்ணணும், செல் பண்ணியிருந்தா பை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி ஃபியூச்சர் செக்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஃபியூச்சரில் என்ன பண்ணுறாங்கன்னா லாட் அப்படிங்கிற ஒரு கணக்கு. நீங்கள் இண்டிவிஜுவலாக கேஷ் செக்மெண்ட்டில் ஒரு ஷேர் வாங்கலாம், ரெண்டு ஷேர் வாங்கலாம், பத்து ஷேர் உங்களுக்கு விருப்பப்பட்டது வாங்கலாம். ஆனால் இங்கேயும் விருப்பப்பட்டது வாங்கலாம், ஆனால் லாட்டாக வாங்கலாம். அப்போது ஒரு லாட்டுக்குள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு ஐந்து லட்சத்திலிருந்து ஒரு பத்து லட்சம் மதிப்புக்கு வந்து ஒரு லாட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ரிலையன்ஸ்னு எடுத்துட்டா இரநூத்தம்பது ஷேர், ஐநூறு ஷேர், ஆயிரம் ஷேர், அந்த மதிப்புக்கு தகுந்த மாதிரி லாட்டாக பிரிச்சுக்கிடுவாங்க. அப்போது ஒரு லாட்டை வாங்கணும், ஒரு லாட்டை விற்கணும். அப்போ இதற்குண்டான மார்ஜினை செலுத்தி கொண்டு, அதாவது அட்வான்ஸ் தொகை, முன்தொகை மட்டும் செலுத்தி இதனை அனுபவிக்கும் வசதி தான் ஃபியூச்சர். அப்போது இங்கே ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா வாழ்நாளில் நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம என்ன பண்ணுவோம், பை மற்றும் செல் தான் பண்ணுவோம். அதாவது ஒரு பொருளை வாங்கிய பின்னே, அதாவது ஒரு பொருளுக்குண்டான உரிமையை பெற்ற பின்னே அந்த உரிமையை மறு மற்றொருவருக்கு மாற்றி கொடுப்போம். அதுதான் பை டு செல். ஆனால் இங்கே வந்து செல், நம்மளுக்கு உரிமை இல்லாத பொருளை நம்ம விற்பனை செய்து அவர்களுக்கு உண்டான உரிமை பெற்று தருவது தான் செல் டு பை. இந்த ரெண்டு வர்த்தகம் மேற்கொள்ளலாம். அப்போது இங்கே வந்துட்டு கேஷ் மார்க்கெட்னா நீங்கள் பை பண்ணி லாங் பொசிஷனாக மட்டும்தான் வச்சுக்க முடியும். ஃபியூச்சரில் லாங் பொசிஷனும் வச்சுக்கலாம், ஷார்ட் பொசிஷனும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது ஃபியூச்சர். அடுத்தது ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் தான் ரியல் ஹெட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹெட்ஜ் அப்படிங்கிறது ஒரு காப்பீடு போல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாகன காப்பீடு, மருத்துவ காப்பீடெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அது எதற்குனா எதிர்பாராமல் ஏதேனும் உங்களுக்கு ஏற்பட்டால் அதனுடைய நட்டத்தை குறைப்பதற்காக, அது லாபம் அடையணுன்ட்டு இல்லை, நட்டத்தை குறைப்பதற்காக பயன்படும். அப்போது இங்கே சந்தையில் வந்துட்டு ரெண்டு வகை தான் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அதாவது ஒரு போட்டின்னு எடுத்துட்டா ஒரு வெற்றி தோல்வி, இல்லைன்னா போட்டி சமநிலை ஆகும். இங்கே வந்து அப்படி இல்லை. பங்கு சந்தைங்கிறது ஒரு ஏற்றம் அல்லது இறக்கம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஏற்றத்துக்கு வந்து கால் ஆப்ஷன், இறக்கத்திற்கு வந்து புட் ஆப்ஷன் சொல்றாங்க. அப்போ எங்கிருந்து ஏறும் எங்கிருந்து இறங்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வர்றதுனால அது எங்கிருந்து அப்படின்னு செயல்படுவதை ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதனை முதலில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதற்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத முதலில் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம பேசியிருக்கிறது என்னன்னா நிஃப்டிங்கிறது ஒரு இண்டெக்ஸ் அப்படின்ட்டு. இப்போ இது போல பல விஷயத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நிஃப்டி அப்படிங்கிறது நிஃப்டிக்குள்ள இருக்கிற ஐம்பது நிறுவனத்தோட வெயிட்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுறவங்க கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், உனக்கு எத்தனை சப்ஜெக்ட் அப்படின்னு ஒரு ஸ்டேட் போர்டில் கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், அதாவது சமூக அறிவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல்ன்ட்டு இந்த ஐந்து பாடத்திட்டத்தோட டோட்டல் மார்க்கு தான் அவங்களுக்கு ஆவரேஜாக எண்பது சதவீதம் மார்க் எடுத்திருக்காங்க, தொண்ணூறு சதவீதம் மார்க் எடுத்திருக்காங்கன்னா டோட்டல் ஆவரேஜ். அப்போ இதில் எதற்கு அதிகமான மதிப்புனா கணிதத்துக்கும் அறிவியலுக்கும் தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ மற்றவைக்கெல்லாம் வந்துட்டு அதுவும் முக்கியம்தான், ஆனால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது கணிதத்துக்கும் அறிவியலுக்கு. அப்போ அதுபோல் நிஃப்டியில் ஐம்பது நிறுவனங்கள் இருக்கலாம், அதில் சில முக்கிய நிறுவனங்களுக்கு தான் அதிகமான வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. முக்கியமாக ரிலையன்ஸ், இன்ஃபோசிஸ், ஸ்டேட் பேங்க் அந்த போல். இது உங்களுக்கு புரிதலுக்காக நேரமின்மை காரணமாக நான் கொஞ்சம் அப்படியே சொல்லிட்டு போகிறேன், நீங்கள் நீங்கள் கூர்ந்து ஆய்வு செஞ்சுக்கோங்க. அப்போது இது போல் நிஃப்டியோட இண்டெக்ஸ், அப்போ இண்டெக்ஸோட ஆவரேஜ் ஐம்பது நிறுவனத்தோட இண்டெக்ஸ் இது அதான் பிரதிபலிப்பு, ஐம்பது நிறுவனத்தோட வெயிட்டேஜ் தான் இது. இப்போ இதோட ஃபியூச்சர்ஸை பார்க்கணும், ஏன்னா ஃபியூச்சருங்கிற ஒரு செக்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ ஃபியூச்சரை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, நிஃப்டியோட ஸ்பாட் இதுதான் அண்டர்லைங் வேல்யூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஸ்பாட் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு இருக்கு. ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு. அதாவது ஒரு பாருங்க கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி டேட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஃபியூச்சர்ஸ்னு போட்டு இருபத்தெட்டு டிசம்பர், இருபத்தஞ்சு ஜனவரி, இருபத்தொம்பது பிப்ரவரின்னு ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கான்ட்ராக்டு ஸ்பாட் விலையை விட ஃபியூச்சரோட விலை அதிகமாக இருந்தால் அபோவ், அதாவது ஸ்பாட் விலையை விட ஸ்பாட்டை விட அபோவ் ஃபியூச்சர் இருந்தால் இதற்கு பெயர் பிரீமியம். ஒரு பொருள் பத்து ரூபாய் மதிப்புள்ள பொருள் பதிமூணு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அப்போ அந்த பொருளுக்கு மறைமுகமாக தேவை இருக்குன்னு அர்த்தம். அப்போ தேவை இருக்குனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக, அதாவது தன்னாலேயே அது டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிற பொருளாக மாறிவிடும். இதே பத்து ரூபா பொருளை ஏழு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா இது டிஸ்கவுண்ட் சேல்ஸ் அப்படின்னு அர்த்தம். அப்போ டிஸ்கவுண்ட்ல இருக்கும்போது என்ன ஆகும்னா டிமாண்ட் அந்த பொருளுக்கு இல்லை என்று பொருளாக வைக்கும். அப்போ இதனை புரிந்து கொள்ளணும். அடுத்தது இதன் அடிப்படையை வைத்து நம்ம ஆப்ஷனுக்குள்ள போகணும். அப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம், கால் ஆப்ஷன்னா சந்தை மேல் நோக்கி போறது, புட் ஆப்ஷன்னா கீழே இறங்குறது, ஸ்ட்ரைக்குனா எங்கிருந்து மேலே செல்லும் எங்கிருந்து கீழே செல்லும் அப்படிங்கிறதுக்கு தான். அப்போ இதுல மூன்று விதமான ஆப்ஷன்ஸ் வகைகளை கொடுத்துருக்குறாங்க. I T M option, A T M option, O T M option கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்ங்கிறது நிஃப்டி ஸ்பாட் எங்க இருக்கோ நிஃப்டி ஸ்பாட்டுக்கும் ஈக்குவல் டு அதனுடைய ஸ்ட்ரைக், இதுதான் ஏடிஎம். அப்போ மார்க்கெட் இருபத்தி ஒன்று நானூற்றம்பது இருக்குன்னா இருபத்தோராயிரத்தி நானூற்றம்பது கால் புட்டு தான் இப்போதைக்கு ஏடிஎம். இதே மார்க்கெட் வந்து இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு வந்துருச்சுன்னா இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு காலும் புட்டும் ஏடிஎம்மாக மாறிடும். அப்போ மார்க்கெட் இருபத்தி ஓராயிரம் வந்துருச்சுன்னா அப்போ ஸ்பாட் எங்கெல்லாம் இருக்கோ அதனுடைய ஸ்ட்ரைக்கை நம்ம ஏடிஎம் சொல்கிறோம். அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், ஐடிஎம் கால், ஓடிஎம் கால்.
ஐடிஎம் புட், ஓடிஎம் புட் அப்படின்னு பிரிக்கிறோம். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இடது பக்கமாக இருப்பது கால் ஆப்ஷன், வலது பக்கமாக இருக்கிறது புட் ஆப்ஷன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல ஸ்பாட் எங்க இருக்கோ அப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ நம்ம இருபத்தி ஒன்று இரநூறு காலை நான் தேர்ந்தெடுக்கிறேன்னா கால் ஆப்ஷனுடைய அர்த்தம் சந்தை ஏறுமுகமாகணும். அப்போ இருபத்தொன்று இரநூறு காலுடைய அர்த்தம் இருபத்தொன்று இரநூறுக்கு மேலே இருக்கணும். அப்போ சந்தை இருபத்தொன்று இரநூறுக்கு மேலே இருக்கானா ஆம் அப்படின்னு ஒரு பொருள் வந்துட்டாலே, ஆம் என்று பதில் வந்துட்டாலே அது ஐடிஎம் கால். அப்போ இருபத்தொன்று இரநூறுக்கு மேலே எவ்வளோ இருக்கு? இருபத்தொன்று இரநூறு, இருபத்தொன்று நானூற்றம்பத்து. அப்போ இரநூத்தி ஐம்பது புள்ளிகள் மேலே இருக்கு. அப்போ இதுக்கு பெயர் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்போது இந்த பொருள் எவ்வளோ இருக்கணும்? இருபத்தொன்று இரநூறு, இரநூத்தம்பது ரூபா இருக்கணும். முந்நூற்றி நாற்பது ரூபா இருக்குது. அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்குது? இந்த தொண்ணூறு ரூபா தான் டைம் வேல்யூ. அப்போ எதிர்பார்ப்பு விலை. அப்போ எக்ஸ்பைரிக்குள்ள இந்த எதிர்பார்ப்பு விலை என்ன இருக்கோ அதனை ஜீரோ செய்ய வேண்டியதுதான் இதனுடைய கான்செப்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இருபத்தி ஒன்று அறநூறு கால் அப்படிங்கிறத அர்த்தத்தை நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஒன்று அறநூறுக்கு மேலே சந்தை இருக்கானா இல்லை அப்படின்னு பொருள் வர்றதுனால இது ஓடிஎம் கால். அப்போ இதற்கு இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படிங்கிறது ஜீரோவாக இருக்கும். அப்போ அதனுடைய விலை எழுபத்தாறு இருக்கிறது, எழுபத்தி ஆறுமே அதனுடைய டைம் வேல்யூ. அப்போ மதிப்பே இல்லாத பொருளுக்கு எழுபத்தி ஆறு ரூபாய் மதிப்பு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். இது நான் ரொம்ப சுருக்கமாக முடிச்சுட்டு போறேன். நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே இதனுடைய விளக்கத்துக்கு உண்டான பதிவுகள் இருக்கு, அதனை பார்த்து கொள்ளுங்கள். அப்போ இருபத்தி ஒன்று அறநூறு புட் அப்படின்னு என்ன அர்த்தம்? புட் ஆப்ஷனுடைய அர்த்தம் சந்தை இறங்கணும்னு அர்த்தம். அப்போ இருபத்தொன்னு அறநூறு புட்டோட அர்த்தம் இருபத்தொன்னு அறநூறுக்கு கீழே இருக்கணும்னு அர்த்தம். இப்போ இருபத்தொன்னு அறநூறுக்கு கீழே இருந்தா இருக்கு அப்படிங்கிறதுனால இது ஐடிஎம் புட். அப்போ எவ்வளோ கீழே இருக்கணும்? நூற்றி ஐம்பது ரூபா கீழே இருக்கணும். அப்போ இப்போ இதனுடைய விலை எவ்வளோ இருக்கு? நூற்றி அறுபத்தொம்பது ரூபா இருக்கு. அப்போ பத்தொம்போது ரூபா டைம் வேல்யூன்னு அர்த்தம். அப்போ இருபத்தி ஒன்று முந்நூறு புட்டோட அர்த்தம் இருபத்தொன்று முந்நூறுக்கு கீழே இருக்கணும்ட்டு. ஆனால் சந்தை இருபத்தொன்று முந்நூறுக்கு கீழே இல்லை, அதனால இது ஓடிஎம் புட். அப்போ இருக்கிற தொகை அனைத்துமே டைம் வேல்யூ. ஓகே, இதெல்லாம் ஓகே. இந்த விலை எதன் அடிப்படையில் தீர்மானம் செய்யப்படுகிறது அப்படின்னு வரும். இது எதன் அடிப்படையில் அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு விளக்கமாக தெரியாது. இருந்தாலும் என்னுடைய பார்வையில் இது சரியா தப்பானாலும் எனக்கு தெரியாது. என்னுடைய பார்வையில் வந்துட்டு இரண்டு வகையில் இதை பதிவு பண்ணுற மாதிரி நான் பார்த்துருக்கேன். இது தவறாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிந்து நீங்கள் ஃபீட்பேக்காகவும் கொடுக்கலாம். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இடைவெளி. இப்போ நீங்கள் ஒரு ஏல நிறுவனத்துக்கு போகிறீங்க. இப்போ வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பில்டிங்கை அடமான மார்டேஜ் பண்ணி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அந்த மார்ட்கேஜ்க்கு உண்டான பணத்தை உங்களால் திருப்பி தர முடியலன்னா, இப்போது பேங்க்னு வச்சுக்கோங்க, அந்த பேங்க் வந்து கடனாளி கிட்ட இருந்து பணத்தை திருப்பி வாங்கும்போது அந்த பணத்தை அவங்க திருப்பி தர முடியலன்னா அவங்க ஜப்தி செஞ்சு அந்த இடத்த சப் ஜப்தி செஞ்சு ஏலத்துடுவாங்க. ஏலம் விடும்போது அவங்க ஒரு பேசிக் ப்ரைஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க. அந்த பேசிக் ப்ரைஸ் எந்த அடிப்படையில் எடுக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய சந்தை மதிப்பு எடுப்போம். அப்போ இங்கே வந்து ஒரு பேசிக் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கணும். அந்த பேசிக் ப்ரைஸ் அப்படிங்கிறத ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப். இப்போ ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமாக இருந்தால் கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். இதே ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் குறைவாக இருந்தால் புட் ஆப்ஷனில் டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். இதனோட அடிப்படை. இப்போ வங்கிக்கு போனீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களா ஒரு கடன் தராங்க அப்படின்னா வட்டி குறைவாக தருவாங்க. இல்லை நீங்களா ஒரு வங்கிக்கு சார்ந்து போகிறீங்கன்னா வட்டி அதிகம் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற ரிக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அந்த ரிக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் அவங்க சரி நீங்கள் கொடுக்காத வர நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறோம், அதனால வந்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறோம்பாங்க. அப்போ அது போல் என்எஸ்சியில் இப்போது ஒரு நியூஸ் பேஸில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தினால ஒரு அதிகமான ஏற்ற இறக்கம் வரப்போகுது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு இது ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட்னா கட்டாயமாக அவங்க ஹெட்ஜை பயன்படுத்தி ஆகணும். அப்போ அந்த கட்டாயமாக ஹெட்ஜை பயன்படுத்தும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை இது ஒரு ரூபா பன்னெண்டுங்கிறது ஒரு ரூபா வட்டின்னு வச்சுக்கோங்க. உடனே இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு, சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக போடுறேன் அவனை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக. அப்போது இதனுடைய விலை பன்னிரெண்டு அப்படின்னு இருக்கும்போது இதனுடைய விலை நூற்றி ஐம்பதுன்னு இருக்குன்னா இது ஒன்றுமே பண்ண வேண்டாம், வாங்குபவரோ விற்பவரோ அதிகமே ஆக வேண்டாம். அதாவது டிமாண்ட் சப்ளைங்கிறது முக்கியம் இல்லை. இந்த பதினொன்றுக்கு பதிலாக இது இருபது அப்படின்னு இருந்தால் இது நூற்றி ஐம்பதுங்கிற பொருளோட விலை நூற்றி ஐம்பதுக்கு அபோவ் போயிடும். ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது, அதாவது வாங்குபவர்னால எச்ச அப்படிங்கிறது இல்லை, இந்த இடத்த மட்டும் மாற்றினா போதும். அப்போது இது இரண்டின் அடிப்படையில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மற்றும் அண்ட் ஸ்பாட் ஃபியூச்சர் பேஸில் ப்ரைஸை செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். இதுதான். அப்போது இதை நீங்கள் முதலில் புரிந்து கொண்டால்தான் சந்தையை பற்றியே உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அப்போ என்ன அர்த்தம், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக கம்மியாக இருந்தால் சந்தையில் வந்துட்டு ஒரு பயம் இருக்குது, அதனால கட்டாயமாக ஹெட்ஜிங் பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறது எளிதாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இடைவெளி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இங்க பிரீமியத்தில் இருக்கு அப்படின்னா அப்போ இங்க டிமாண்ட் மறைமுகமா இருக்குன்னு தெரியும். இப்போ இந்த இடத்துல தான் இப்போ ஒரு யோசனை நீங்க தெரிந்திருக்கணும். என்னன்னா உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஏறி விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பது ஸ்பாட் இருக்கு. இதே ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஐநூற்றி ஐம்பது இருக்கு. இப்போ நாளை தினம் இப்போ நிஃப்டி ஸ்பாட் ஒரு நூறு புள்ளி ஏறுது, அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பது வந்துடும். இப்போது ஃபியூச்சர் வந்துட்டு ஐம்பது புள்ளி தான் ஏறுது, அப்போ என்ன ஆகும், இருபத்தி ஒன்று அறநூறு இருக்கும். அப்போ என்ன இருக்கும், ஐம்பது புள்ளிகள் ப்ரீமியம் டவுன் ஆயிருக்கும். இப்போ இதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸோட கால் ஆப்ஷனை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. ஏங்க மார்க்கெட் நூறு பாயிண்ட் ஏறிடுச்சு, ஆனால் கால் ஆப்ஷன் ஏறவே இல்லை, இது நல்ல ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிற மாதிரி பொருள் நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. இது வரைபடத்தில் கண்டிப்பாக தெரியாது. வரைபடத்தில் இந்த வித்தியாசம் கண்டிப்பாக உணர முடியாது. அப்போ இதனால் என்ன ஆகும்னா கால் ஆப்ஷன் ஏறாது. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா இது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு நினைப்பீங்க. இதே ஸ்பாட் நூறு ஏறிட்டு ஃபியூச்சர் நூற்றம்பது புள்ளி ஏறிட்டாங்க. அப்போ என்ன ஆகும், நூற்றம்பது புள்ளி வித்தியாசம் வந்துடும். அப்போ கால் ஆப்ஷன் ஒரு ஐம்பது ரூபாய் ஏற்றம் அடைய வேண்டிய சூழ்நிலையில் நூறுரூவா ஏற்றம் அடைஞ்சிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் எப்போ எதிர்பார்த்தீங்களோ அதை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கும். அப்போ இது அப்படியே நீங்கள் நினச்சி பாருங்க, கால் ஆப்ஷனுக்கு இப்படின்னா அப்போ புட் ஆப்ஷனுக்கு இது எதிர்மாற. அப்போ டிஸ்கவுண்டாக இருந்தால் புட் ஆப்ஷனுக்கு சாதகமாகவும், பிரீமியத்தில் இருந்தால் கால் ஆப்ஷனுக்கு சாதகமாக இருக்கும். இதனுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு சந்தையில் தெரியும். இது வரைபடத்தில் உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதை முதலில் உணரணும். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மாற்றம் பண்ணாலே இங்கு விலை மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ சந்தையோட ரேஞ்சை நம்ம தெரிந்து கொள்வதற்காக இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆப்ஷன் டேபிள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன் டேபிளை பற்றி நம்ம வந்துட்டு அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி பற்றி உங்களுடைய ஃபீட்பேக்கை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. அப்பதான் அடுத்த காணொலி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியும். புதியவர்கள் இதனை பற்றி கொஞ்சம் புரிதலுடன் வரைபடத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு முன்னாடி, வரைபடம் முக்கியம்தான், ஆனா இதெல்லாம் விஷயம் இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருந்தால்தான் வரைபடத்துக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறது மாதிரி நான் கொடுக்குறேன். அதனால வரைபடத்தை நான் தப்பா சொல்றேன் அப்படின்னு யாரும் என்ன வேண்டாம். முதலில் இந்த விஷயங்கள், இந்த காரணிகளை தெரிந்த பின் வரைபடத்தை பாருங்கள் அப்படிங்கிறதான் நான் சொல்லக்கூடிய தீர்வு. இது என்னுடைய பார்வையில் நான் சொல்லக்கூடியது, நான் அனுபவித்தது சொல்றேன். அதனால இது மற்றவர்களுக்கு நான் சொல்வது தவறாக இருந்தால் அதனையே நீங்க எடுத்துக்கோங்க, என்னை பின்பற்ற வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.